பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். பாமகவின் தலைவராக இனி தாமே செயல்படுவதாகவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாமகவின் செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்றும் அந்த கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவராக டாக்டர் ராமதாஸ் பதவி வகித்து வருகிறார். டாக்டர் ராமதாஸின் மகன் அன்புமணி ராமதாஸ் பாமகவின் தலைவராக செயல்பட்டு வருகிறார். டாக்டர் ராமதாஸின் பேரன் முகுந்தன் பாமகவின் இளைஞரணி தலைவராக உள்ளார். பாமகவின் இளைஞரணி தலைவராக பேரன் முகுந்தனை டாக்டர் ராமதாஸ் நியமித்ததை அந்த கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவிலேயே கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸை பாமகவின் இளைஞரணி தலைவராக பேரன் முகுந்தனை டாக்டர் ராமதாஸ் நியமித்ததை அந்த கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவிலேயே கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் மிக கடுமையாக எதிர்த்தார். அத்துடன் பாமகவினர் தம்மை சந்தித்து ஆலோசனை நடத்த பனையூரில் தனி அலுவலகமும் திறந்தார் அன்புமணி ராமதாஸ். இதனைத் தொடர்ந்து தந்தை டாக்டர் ராமதாஸ் மகன் அன்புமணி இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக கூறப்பட்டது. இதனால் அப்பாவும் மகனும் சமாதானமாகிவிட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் இன்று திடீரென டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவராக தாமே இனி கட்சியின் தலைவராக செயல்பட போவதாகவும் தற்போதைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் இனி செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்றும் ராமதாஸ் அறிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்வைத்து தாம் இந்த முடிவை எடுத்திருப்பதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், 2026ஆம் ஆண்டு எதிர்வரும் சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறேன். அதை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி நான் முழு மனதுடன் இந்த அறிவிப்பை வெளியிடுகிறேன். இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி என்னும் அரசியல் இயக்கத்தை தொடங்கிய நிறுவனராகிய ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதுடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன். தேர்தலில் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன் என கூறியிருக்கிறார். இதனால் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் இடையேயான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.